இருக்கக்கூடிய நிலையில ஆண் குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை வச்சு அந்த குடும்பத்துக்கு வேல்யூ. அப்போ யாக்கூப் நபிக்கு மதிப்பே எதை வச்சுன்னு இவங்க நம்புறாங்க? நாம இளைஞர்களா இருக்கோம், நாம வந்து நம்முடைய தந்தைக்கு பலமா இருக்கோம், பேக் போனா இருக்கோம். அப்போ நாம தானே மதிப்பு, நம்மளால இவருக்கு மதிப்பு. ஆனா இவர் என்ன பண்றாரு, நம்மளை விட்டுட்டு இவங்க மேல, இந்த குழந்தைகள் மேல, இந்த ரெண்டு மகன்கள் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாங்க சொல்லிட்டு சொல்றாரு, நிச்சயமாக நம் தந்தை பெரும் தவறில் இருக்கிறார், இவர் ரொம்ப பெரிய மிஸ்டேக் பண்றாருங்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல அப்படியே பிரிச்சுங்க. இன்னைக்கு யூதர்கள் மிக பலசாலிகள், அவர்களுடைய டெக்னாலஜி ரொம்ப பெருசு, உலகத்தையே ஆதிக்கம் பண்றாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு யாரு பிரியம்? மூமின்கள் தான் பிரியம். இங்க வந்து இப்படியே நமக்கும் ஃபிட் ஆகுது, அந்த சூழ்நிலை அப்படியே ஃபிட் ஆகுதா? இன்னைக்கு வந்து அல்லாஹ் யாருடைய செயலை பொருந்திக்குவான், யாரை கொண்டு போய் மேலே வைப்பான்? மூமின்களை தான் வைப்பான். இப்போ அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் வந்து இதில் வந்து நல்லா தெளிவாக வருது. இப்போ பலத்தை வச்சு அல்லாஹ் விரும்புறது இல்லை, நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடிய பலம். அதே சமயம் மூமின் பலத்தை திருடு திரட்டிட்டான்னு வச்சுங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் ரசூலா சொல்றாங்கல்ல, ஒரு மூமின் பலசாலியா இருந்தானா அல்லாஹ்வுக்கு அவன் தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ பலமும் நாம திரட்டணும், பலசாலியா மாறணும். இன்னைக்கு எதுல பலம்? அறிவு தான் பலம். இப்போ அறிவு நாம வந்து பல திரட்டணும். ஸோ அந்த அறிவு பலத்தை நாம வந்து பெருக்கிக்கணும், நாம முட்டாளாவே இருக்கக்கூடாது. இப்போ அதுவும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ். இப்போ இவர் வந்து சொல்றாரு தவறுல இருக்கிறாரு, இவர் நேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். எனவே யூசுஃபை கொன்று விடுங்கள், அல்லது அவரை எங்காவது கொண்டு போய் வீசி விடுங்கள். இவ்வாறு செய்தால்தான் உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் பக்கம் மட்டும் திரும்பும். ஐடியா பாருங்க. மேலும் இதன் பின்னர் நீங்கள் நல்ல மனிதர்களாகி மாறிவிடுங்கள். அதுக்கப்புறம் நம்ம மாறிக்கலாம். எப்படி? ஒரு தப்பு பண்ணிட்டு பின்னாடி திருந்திக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ரிகவரி பண்ணிட்டு யூசுஃபை மட்டும் கொலை பண்ணிடுறது. கொலை பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? வேற ஆப்ஷன் இல்லை நம்ம அப்பாவுக்கு, நாம மட்டும்தான் அப்படின்னு. இதே அல்ப புத்தி தான் ஆதமுடைய அந்த மகனுக்கும் ஏற்பட்டுச்சு. ஏன்னா ரெண்டு குர்பானி கொண்டு போய் அல்லாவிடத்துல வைக்கப்பட்டுச்சு. அப்ப அந்த ரெண்டு குர்பானியில அல்லாஹ் எதை ஏற்றுக்கிட்டான்? ஒரு மகனுடைய இது ஏற்றுக்கிட்டான், ஒரு மகன் இது ஏற்கல. யாருக்கு இரையச்சம் இருந்ததோ அவங்ககிட்ட இருந்து நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறான். அதனால அவர் என்ன ஐடியா பண்றாரு, அடுத்த வருஷம் குர்பானிக்குள்ள இவனை முடிச்சு கட்டிடணும், அடுத்த வருஷம் ஒத்த குர்பானி அது நம்ம குர்பானியா இருக்கணும். அதான் மேட்ரு. ஒரே குர்பானி, நோ ஆப்ஷன். அல்லாவுக்கு என்னவோ குர்பானி தேவைங்கிற மாதிரி. அதே மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, யாரு இந்த சலஃபிகள்லாம், அல்லாஹ் ஆட்சியை விரும்பக்கூடியவனா? கண்டிப்பாக இல்லை, அல்லாஹ் ஆட்சியெல்லாம் தேவையில்லை. ஆனால் ஒரு டாஸ்க் இது கொடுத்துருக்கான், அவ்வளோதான். இந்த உலகம் ஒரு சோதனை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சோதனையில் இஸ்லாமிய ஆட்சிக்கு ஒரு கீ ரோல் இருக்கு. புரியுதா? ஆட்சிக்கு ஆசைப்படுறவன் அல்லாஹ் இல்லை, மூமின்களும் இல்லை. மூமின்கள் துனியாவே தேவையில்லைங்கிறாங்க. அப்ப என்ன இதுல துனியால இருக்கிற ஒரு நாட்டுடைய ஒரு ஆட்சி என்னத்தை போய் அதில் நேற்று கூட ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருந்தார். என்ன அப்படின்னா, ஹசன் ரலியான் ஹுசைன் ரலியான் இருக்காங்க இல்லையா, கர்பலா பற்றி கேட்டிருந்தார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஆசை, அதாவது பதவி மேலே ஆசைப்பட்டு இந்த கூஃபாவாசிகள் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தோன்னா ஆசைப்பட்டு அப்படி போயிட்டாராம்மா. அப்போ கூட பேசி நிறைய பேர் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்களாமா. யார்? இப்னு உமர், இப்னு அப்பாஸு, இந்த மாதிரி நபித்தோழர்கள் இவங்கெல்லாம் போய் இந்த மாதிரிலாம் ஆசைப்படாதீங்க, ஏன் நீங்கள் ஆசைப்படுறீங்க, அல்லாஹ் உங்களை மறுமை தேர்ந்தெடுத்திருக்கான், அப்படி இருக்கும்போது நீங்கள் பூமியை வந்து ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமா. இந்த முட்டாள்களுக்கு என்ன இது கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறேன்? நான் என்ன சொல்கிறேன்னா, இது என்ன இது உலக ஆட்சி வந்து ஒரு மூமினுக்கு வந்து அது வந்து ஒரு லாபமா? அது ஒரு சும. அப்போ உலகம், அதாவது உலக ஆட்சி வந்து ஒருத்தர் அடைஞ்சிட்டாருன்னா அவருக்கு மறுமை பாக்கியம் கிடையாதுன்னா அப்போ மிகப்பெரிய நஷ்டவாளி யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவருக்கு தானே பூமியுடைய கிழக்கும் மேற்கும் கொடுக்கப்பட்டுச்சுன்னு ரசூல்லா சொல்றாங்க. எந்த இறை தூதருக்கும் உலக ஆட்சி கொடுக்கல, அப்ப ரசூல்லா கொடுத்துட்டான். அப்ப எல்லா இறை தூதர்களும் மறுமையில வாங்கிக்குவாங்க. அப்ப ரசூல்லாவுக்கு மறுமையில பாக்கியம் கிடையாது. தாவூத் நபி பாக்கியம் கிடையாது, சுலைமான் நபி பாக்கியம் கிடையாது, அபூபக்கர் உமர் எல்லாரும் நஷ்டவாளிங்க. என்னங்கடா அவங்க கணக்கு? எனக்கு இந்த கேள்வி இப்படி கேட்குறாங்க, உலக ஆட்சி வேணுமா மறுமையோட வேணுமான்ற. இது பொறுப்பு. நம்மளை திசை திரும்ப அதான் சொல்றேன் இல்லைங்க. செய்தி இனிக்குதா? ஆமா இல்ல, மறுமை சிறந்தது இல்ல, உலக ஆட்சி இன்னும் போனா போயிட்டு போகுது. உலக ஆட்சி இவங்க ஏன் வேணாம் வேணாங்கிறான்னு தெரியுமா? இவர்களுடைய ஷைத்தான்களிடம் அதை ஒப்படைத்து அதிலிருந்து லஞ்சமாக இவர்கள் வாங்கி ஏழைகளுடைய சொத்தை அபகரிக்கிறதுக்காகவும் அவங்களுடைய வயிற்றுல நெருப்பள்ளி போறதுக்காகவும் இந்த சைத்தான்கள் பேசுற ஏமாற்றும் பேச்சு இது. இந்த செய்தியுடைய உண்மை தன்மை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும் எவ்வளவு பெரிய நயம். இதை கேட்டா அப்படியே நம்புறீங்களே. ஹுசேன் ரலியல்லாஹு அவர்கள் ஆசைப்பட்டாங்க, செக் பண்ணுங்க. நீங்க ஹுசேன் ரலியல்லாஹுடைய நல்லெண்ணத்தை கூட அப்படியே நம்பாதீங்க, கிராஸ் செக் பண்ணுங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு கொடுத்தாங்களா சஹாபாக்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணம் நடந்ததுக்கு அப்புறம் ஜனாசா இதெல்லாம் தூக்கி ரெண்டாவது அப்படி வச்சுட்டாங்க. முதல்ல எதை பண்ணாங்க? நம்மால் இருந்தா என்ன பண்ணுவான்? முதல்ல சடங்குல கவனமா இருப்பான். எந்த இலையை தேர்ந்தெடுக்கிறது, இந்த இலை இழந்த இலை, இழந்த இலையில எந்த இழந்த இலை சிறந்த இலை, கஸ்தூரினா என்ன மாதிரி கஸ்தூரி, அதை எத்தனை தண்ணியில குளிப்பாட்டுற, அது தண்ணி எப்படிப்பட்டதா இருக்கணும். ஒருவேளை போய் மக்கா ஆள் அனுப்பி ஜம்ஜம் தண்ணி கொண்டு வரலாமா, இப்படி ஐடியா பண்ணுவான். அந்த இடத்துல அதான் யோசிப்பான், ஜம்ஜம் தண்ணி கொண்டு வரலாமா, ரசூலுல்லாஹ்க்கு பிடிச்ச தண்ணி இது, இதுல குளிப்பாட்டுறது இது, ஆளுக்கு ஒரு ஜக்கு போடலாமா, இப்படி எல்லாரும் குளிப்பாட்டு மாதிரி இருக்கணும் இல்ல, எல்லாரும் கை நினைப்பான், அந்த குர்பானியில ரத்தம் இப்படி பண்ணுவான்ல, அப்படி இப்படி எல்லாரும் இப்படி விரல வைப்பான், இப்படிலாம் ஐடியா பண்ணிட்டு இருப்பான். இங்க என்ன இவங்க என்ன ஐடியா பண்ணாங்க? ஆட்சியை ஸ்ட்ராங் பண்ணாங்க. முதல்ல இப்படி எதிரிகள் அட்டாக் பண்ணிடுவான், தலைமை இல்லை, காலியா இருந்துச்சுன்னா கமாண்ட் வரா வரைக்கும் என்ன ஆயிரும், பாரசீகம் வந்துடும், கிஸ்ரா வந்துடும், ரோமாபுரி வந்துடும். இதை வந்து முதல்ல டிஃபெண்ட் பண்ணும். முதல்ல ஒக்கா பண்ண வேண்டிய வேலை எது? ஆக சிறந்த மூமின்களுக்கு தெரியல எது இஸ்லாத்துல வெயிட்டுன்னு, இவங்களுக்கு வந்து புரிஞ்சு போச்சு.
எல்லாம் என்ன போய் சொல்றது, இப்படி உலகாட்சி இதெல்லாம் சொல்றல. செய்திகளுடைய உண்மைத்தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை இவங்க என்ன பண்றாங்க, யூசுஃபை கொன்று விடுங்க. இப்போ இதே ஸ்ட்ராட்டஜி யார் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா? இந்த குரானில் இலுமினாட்டிங்கிற அந்த மொத்த கான்செப்டும் பாருங்க, அல்லாஹ் ஒரு வசனத்துல பேசுறான். இதை நம்ம ஒரு நாலு மணி நேரம் தொண்டை தண்ணி வத்துறது கத்திட்டு இருந்தோம். இது அல்லாஹ் ஒரு வசனத்துல அப்படி அழகா புரிய வைக்கிறான். இவங்களை கொன்றுங்க, அப்போ ஆப்ஷன் என்ன ஆயிரும்? ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். அப்போ ரெண்டு கிப்லா இருக்கு, ஒரு கிப்லாவை போட்டு தள்ளிடுங்க. இப்போ கிப்லா மாத்துனதுல செம்ம காண்டில் இருக்கிறானுங்களா அவனுங்க. ஒரே கிப்லா இருந்துச்சுன்னா அப்போ ஹரமை நம்மளுக்கு டெக்கரேட் பண்ணி டெக்கரேட் பண்ணி டெக்கரேட் பண்ணி கொடுத்து ஒரு நாள் ஹரமை இல்லாமல் ஆக்க போறானுங்க. அதுதான் எங்களுடைய பிளான். இப்போ வந்துருச்சு சவுதியில் படா. எதுக்கு வந்திருக்கு? நம்மளை காவல் காப்புவதற்கு. இன்னைக்கு இந்த சலஃபிகள் போவான், வாங்க வாங்க எங்களை காப்பாத்துறதுக்கு வந்தவர்களே, காப்பாத்துறதுக்கா வாங்க, உங்க ஜனாசாவை தூக்குறதுக்காக வந்திருக்காங்க அவங்க, காப்பாற்றுவாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருங்க. இவங்க வரலாற்றில் வெள்ளைக்காரங்கிட்ட படிப்பினை பெற மாட்டானுங்களா இந்த கூமுட்டைங்க. எவனுங்க அவன் வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு இருந்திருக்கிறான், வருவான். அதாவது சில ஆயிரம் பேர் மட்டும்தான் வந்திருக்கான் இந்தியாவை அடிமையாகிறது தெரியுமா? அங்கேருந்து அவன் அவனுடைய டேலண்ட்டை பாருங்க, ஃபோர்ஸ் கூட கூட்டிட்டு வரலைங்க. வெள்ளைக்காரர்களுடைய இராணுவத்தில் இருந்தவங்களாம் யாரு? எல்லாம் இந்தியர்கள் தான். அவனை சுதந்திரத்துக்காக போராடுவோம் போராடின அந்த மக்களை அடிச்சு கொன்ன இராணுவ வீரர்கள் யாரு? இந்தியர்கள் தான். அவன் வந்து சும்மா ஜெனரல் மட்டும் உட்காந்துட்டு இருப்பான். ஒரு ஆள் இருப்பான், எலும்பு துண்டு காசு தூக்கி போடுவான், சண்டை மூட்டி விடுவான், இந்த ஜாதிக்கு அந்த ஜாதி கொளுத்தி போடுவான், இந்த மதத்துக்கு அந்த மதத்துக்கு கொளுத்தி போடுவான், இந்த மொழிக்கும் அந்த மொழிக்கு கொளுத்தி போடுவான். பிரிவினையிலேயே இவன் வாட்டிட்டு இருப்பான். இதே நல்ல வேலையை தான் இவங்க யார் பண்ணிட்டு இருக்காரு இப்போ? இந்த வெள்ளைக்கார யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சலஃபிகள் என்ன பண்றாங்க? அவங்க பண்ற அந்த ஃபித்னாவையும் அடையாளம் காண்றது இல்ல, அந்த மக்களை யாஜூஜ் மாஜூஜ்னும் அடையாளம் காண்றது இல்ல. மீறி அதை யாராவது எடுத்து மௌலானா மௌதூதி, இம்ரான் ஹுசேன் இந்த மாதிரியான நல்லவங்க எடுத்து பேசினாலும் அவர்களுக்கு களங்கம் கற்பிக்கிறது. ஆ, இவங்க உள்ள உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க, இவங்க மறுமை மறுமை காட்டி தான் நம்மளை ஏமாற்ற முடியும். அப்போ மறுமையை நம்பி நீங்க சூசைட் பண்ணீங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும், நீங்க பண்ணிக்குவீங்களா? அதை பண்ண மாட்டான். ஏன்னா துனியாவுடைய அந்த விஷயம் வந்து அவனுக்கு புரியும். அப்போ என்ன விஷயம்னா, மறுமையுடைய அசல் நம்பிக்கையில சொல்லி சொல்லி நம்மளை தவறான வழி கூட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க இன்னைக்கு அதே மேட்ரு பாருங்க. இன்னைக்கு அவங்களுடைய சூழ்ச்சிகள், யூதர்களுடைய சூழ்ச்சிகள் என்ன அப்படின்னா, நாம அல்லாவிடத்துல நல்ல பேர் வாங்கிடக்கூடாது ஒன்று, நம்முடைய கிப்லாவை இல்லாம ஆக்கணும். அவன் கிப்லா இப்போ வரைக்கும் இல்லை, அதை எடுத்து போடுறான். உண்மையான அல்அக்ஸா எதுன்னு அதை ஹதீஸை வச்சுருப்பீங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததா இருக்குன்னு நான் என்ன சொல்கிறேன், சரி தொழுததா இருக்குது, இப்போ வேணாலும் வா உன்னை இஸ்ரேலை கூப்பிட்டு போகிறேன். அது எந்த இடம்? அந்த பள்ளிவாசல் இப்பயாச்சும் காட்டுறாங்க, அந்த பள்ளிவாசல் இருக்குன்னு நான் நம்புவேன். புகாரியில் இருக்குண்டே, புகாரியில் இருக்குடா, பேப்பரில் காட்டுறேன். எங்க புகாரியில் பள்ளிவாசல் காட்டினா போதுமா?
புகாரியில் காட்டினா போதுமாங்கிறேன், கண்ணில் காட்டுறா எது பள்ளியா. அப்படி ஒரு கிப்லா அவனுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சா அவன் அதை பழைய கட்டடத்தில் இடிக்கிற முட்டாள்கள் நாம தான். பழைய நினைவு சின்னங்கள்லாம் இடிச்சு போட்டு லக்ஸரியாக அங்கே டைல்ஸை ஓட்டிகிட்டு இருக்கிறான் முட்டாள் காபத்துல்லால. வெள்ளைக்காரன்ட்ட போய் ஓல்டு ஆன்டிக் பொருளுடைய வேல்யூ என்னங்கிறது அவனுக்கு தெரியும். வரலாறே இல்லாதவங்க அவங்க, அவனுக்கு வரலாறே கிடையாது. அதனால் வரலாறுன்னா அவனுக்கு அவ்வளோ புரியும். நமக்கு ஒரு வரலாறு அப்படின்னு வரலாறே கிடையாது அவங்க. ஏன்னா அவங்க தான் செவுத்துக்கு அந்த பக்கம் இருந்தானுங்க. உடச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லா பக்கம் பரவுறானுங்க. வரலாறே அவங்களுக்கு அடிப்படை ஏபிசிடியே கிடையாது. காட்டு மிராண்டிகள் நல்லா படித்து டெவலப் ஆயிட்டாங்க. தஜ்ஜாலுடைய ட்ரைனிங் மூலமாக அவங்க போயிட்டாங்க. ஸோ விஷயம் என்னன்னா, அவன் வந்து அந்த பள்ளிவாசலே இல்லை, நம்ப மாட்டேங்கிறான். ஆ அதெல்லாம் இல்லை, பள்ளிவாசல் இருக்குது, புகாரில் இருக்குது, யார் சொன்னது, நபிசுல்லாசலம் கண்ணு முன்னாடி காட்டப்பட்டது அப்படிங்கிறான். இவன்கிட்ட போய் என்ன போய் பேசுறது? இவன் கொன்று விட்டுட்டு அடுத்து அந்த புரோட்டோகால்ஸ் புக் இருக்குல்ல, அதில் இதைத்தான் அவன் எழுதியிருக்கான். என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்படி நாம் சகல விதமான சூழ்ச்சிகளையும் அநியாயங்களையும் கையால் கையில் கண்டு அதையெல்லாம் பயன்படுத்தி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம். அதில் போட்டிருக்கு, சூழ்ச்சிகள், பொய்கள், தந்திரங்கள் மூலமாக இந்த உலகத்தை ஒரு அரசாங்கமாக்கி அந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவோம், பிறகு நல்லவர்களாக மாறிவிடுவோம் இருக்கு. இப்படியே தான் யூசுப் நபியுடைய அந்த சகோதரர்கள் பேசின மாதிரி அதிலே சொல்கிறான், பிறகு நல்லவர்களாகவும் உத்தமர்களாகவும் உண்மை பேசக்கூடியவர்களாக மாறிடுவோம். இது எப்படி இருக்குன்னா, அடுத்த வீட்டை திருடுற வரைக்கும் அயோக்கியனா, அதுக்கப்புறம் நேர்மையாளனா மாறிடுறார். அவன் வீட்டை எவனும் திருட திருடக்கூடாதுல்ல, நேர்மை நேர்மை நேர்மைன்னு பேசுவான், அந்த மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க. ஸோ இது வரைக்குமான இந்த விஷயங்களை வந்து போதும். மறுபடியும் அடுத்த கிளாஸில் அங்கேருந்து கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம். வாகிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது இவங்க யாக்கூப் நபி வந்து ஃபஸ்ட்டு அந்த பத்து மகன்கள் வந்து ஒரு மனைவி மூலமாக பிறக்கிறாங்க. அந்த பத்து மகன்கள் வந்து ஒரே சகோதரர்களாக அவங்க தங்களை வந்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா பத்து பேர் இணக்கமாக இருக்கிறது இந்த ஒரு ஆளை ஆட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? ஆல்ரெடி பத்து பேர் முகப்பத்தாக இருக்கிறாங்க. அந்த இவரை ஏன் சகோதரராக பார்க்கறது இல்லை அப்படின்னா, அம்மா வந்து ரெண்டாவது மனைவி கட்டியிருக்கிறாங்க யாக்கூப் நபி. தப்சீரில் பார்த்தீங்கன்னா நாலு மனைவின்னு இருக்கு.
வீடியோலேயே நாலு தான் வரும். வீடியோலேயே நாலு தான் வரும்.
தப்சீரில் பார்த்தீங்கன்னா நாலு மனைவின்னு இருக்கு. சரி, மொத்தத்தில் வேற மனைவிக்கு பிறந்தவங்கன்னு வச்சுங்க. எப்பயுமே ரெண்டாவது மனைவி அப்படிங்கும்போது என்ன இருக்குன்னா கொஞ்சம் வந்து இது கம்மி, மதிப்பு கம்மி. பெரிய ம மூத்த மனைவிக்கு வந்து ரொம்ப மதிப்பு ஜாஸ்தி. இப்போ நம்ம ரசூல்லாவுடைய இந்த இதில் எடுத்துங்களேன், எல்லாத்தோட யார் டாப் டக்கரு? என்னதான் ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாலும் அசல் மதிப்பு ஃபசீலத் யாருக்கு? ஹதீஜா ரலியல்லாஹு அவங்களுக்கு தான் ஃபசீலத். ஸோ அதை தான் அவங்க வந்து யூதர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கும் மதிப்பு இவங்களுக்கு தான். யாருக்கு? சாரா, சாரா தானே இவங்க அப்படி இப்ராஹிமுடைய மு முதல் மனைவி ஹாஜர், சாரா அலைஹிஸ்ஸலாம். இப்போ சாரா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகள் நாங்கள். இவங்க வந்து மனைவியே கிடையாதுங்கிறாங்க. யார? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம அடிமை பெண்ணுடைய இதுதான் அப்படிங்கிறாங்க. மனைவியே கிடையாதுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. அடிமை பெண் தான், திருமணம் நடந்ததுக்கான சான்று கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, இழிவாகவும் பார்க்குறாங்க. இப்போ அதே விதம் மேட்ச் ஆகுது பாருங்க. அவங்களும் ரெண்டாவது மனைவியுடைய ஒரு மகனை இழிவாக பார்க்குறாங்க, இவங்களும் நம்மளை வந்து என்ன பார்க்குறாங்க, இழிவாக பார்க்குறாங்க. இதுலேயும் பாருங்க, இதில் வந்து என்ன அவரும் வந்து அல்லாவுடைய, அதாவது யாக்கூப் நபியுடைய முகப்பத்து அந்த ரெண்டாவது மனைவியுடைய மகன் மேலே இஸ்மாயில் நபி அப்போ குவியுது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, அல்லாவுடைய முகப்பத்து இந்த ரெண்டாவது மகனுடைய அந்த வம்சத்தில் வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே தான் குவியுது. இப்போ அதுக்கு அங்கேருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி நாம் ரசூலா வச்சிருக்கிறதுனால நம்ம மேலே அவன் கோபத்தில் இருக்கிறான். அப்போ அதில் வந்து கிப்லாவுடைய சிறப்பு ஒரு பக்கம் அவனுக்கு எரிச்சல் ஆகுது, காபா கிடைச்சதும் அவங்களுக்கு எரிச்சல் ஆகுது. ஏன்னா பூமியுடைய சென்டர் பாயிண்ட் அது. அந்த காபாவில் வந்து கரெக்டாக தொழுது ஒரே நேரத்தில் மக்கள் தொழுதோம்னா மொத்த உலகமும் இப்படி ஒரு உருண்டையாக தெரியும். இந்த கேலக்ஸி எப்படி சுற்றுது, காபத்துல்லா தவாஃப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கேலக்ஸி சுற்றுற மாதிரி அது. இப்போ அது மாதிரியான இது, அது டைரக்ஷனும் பார்த்தீங்கன்னா அதே டைரக்ஷன் தான், இப்படி தானே சுற்றுறோம் ஆன்டி கிளாக் வைஸ், அதே மாதிரி தான் கேலக்ஸியும் சுற்றுது. ஸோ விஷயம் என்னென்னா அதுதான். இப்போ அது மேட்ச் ஆகுது. இப்படி மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மறுமை நாள் வரைக்கும் நம்ம மேட்ச் பண்ண முடியும். அப்படி மேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி இருக்கும், என்ன இருக்கும். ஆனால் என்ன விஷயம்னா மனசு தளரக்கூடாதுங்கிறது தான் இதில் மிகப்பெரிய இது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் யூசுப் நபி பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிறாங்க கண் மாதிரி, ஒன்றுமே அத்தனை தனி ஆளுங்க. யாராவது சப்போர்ட் இருந்ததா? அப்பா அம்மா சப்போர்ட் கூட இல்லைல்ல. தனி ஆளாக நின்று அந்த வாழ்க்கை போராட்டத்தில் வந்து ஜெயிக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் நாம் எடுக்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு இது.
ஜெயிலில் எத்தனை வருஷம் இருக்கிறாரு?
தெரில, அது இருந்திருக்காங்க ஒரு பத்து வருஷம் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
Long period, long period.
ஆ long period தான், லாங் Period தான்.
டீனேஜ் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கிற மாதிரி.
ஆமாம், அது ஒரு லாங் பீரியட் இருந்திருக்காங்க. சும்மா ரொம்ப கொஞ்ச நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரிலாம் இல்லை.
இந்த அரபுகளுக்கு வந்து சூசகமா எல்லாம் அப்படியே காட்டிட்டான். அதான் திருவிழா காட்டல அவன்.
அரபுகளுக்கு சூசமாக சொல்லிட்டான், சொல்லி அவங்க புரிஞ்சிக்கல என்ன நடக்க போகுதுங்கிற வரலாறு சொல்லிட்டான். அதை மேட்ச் பண்ணுற அந்த டெக்னிக்கு இருந்ததுன்னா அவங்க ரியலைஸ் பண்ணியிருந்துருக்காங்க. அதில் அந்த இவர் கூட கரெக்டாக சொல்லுவார் பாருங்க, இந்த பத்ருப்பூரில் ஒருத்தர் சண்டைக்கு இந்த மசூரா பண்ணிகிட்டே இருப்பான் அபுஜையில், சண்டை போட்டே ஆகணும், அபு சுஃபியானுடைய படைய இது அபு அபு சுஃபியானுடைய வியாபார கூட்டம் போயிடும், கை விட்டு போயிடுச்சுன்னா மக்காவாசிகளும் மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சொல்லுவார், ம அபு சுஃபியானுடைய அந்த படை வந்து தப்பிச்சு மக்காவுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் என்ன பாரு, போகிற வேணாம் அவாய்ட் பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஒரு கட்டம், அதாவது அவர் மேலோங்கினாலும் நமக்கு பிரச்சனை இல்லை சொல்லுவார். அவர் ஒரு காலத்தில் அவருடைய தீன் மேலோங்கிச்சுனாலும் அவர் பிரச்சனை இல்லை, அவரை விட்டுருங்க, அவர் போக்கலையா. அதை போய் ஒரு ஒப்பந்தம் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்க ரசூல்லா. இந்த ஹுதைபியா ஒப்பந்தம் போட்டவொன்னே தானே ரசூல்லா விட்டாங்க மக்காவாசிகளை, விட்டுட்டு வேற பக்கம் கவனம் செலுத்தினாங்க. அந்த ஒரு சேஃப்டி இவருடைய பேச்சுக்கு அப்பயே அவங்க கேட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்கும். அவர் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பார்க்குறாரு, அவர் ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாரு ரசூல்லாவை. இருந்தாலும்
இந்துடைய அப்பா
ஹிந்துடைய அப்பா அபு சுஃபியானுடைய மா மாமனார்
மாமனார் உத்பா பின் ரபியா.
பேர் என்ன?
அவர் அவர் என்ன கணக்கு பார்க்குறாருன்னா ரசூல்லா ஜெயிச்சிருவாருன்னு அவர் நம்புறாரு. நம்பிட்டேன்னா ரசூல்லாவுடைய அந்த இதெல்லாம் பார்க்குறாரு, ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவர் கடந்து வர்றதை பார்க்குறாரு, அவர் ஜெயிப்பார் அப்படின்னு நம்புறாரு. இருந்தாலும் இஸ்லாத்தை ஏன் ஏற்றுக்கிறது இல்லைன்னா அதுதான் ஊர் பெருமை. சில பேர் அப்படி இருப்பான், சத்தியம்னு தெளிவாக புரியும், இருந்தாலும் ஆ இவங்க இவங்கெல்லாம் போயிடுவாங்களே, அவங்கெல்லாம் போயிடுவாங்களே, இவங்களை இழக்க வேண்டியது வருமேன்னு சொல்லி அந்த கேங் வேணுமா, அந்த கேங் வேணும்னு சொல்லிட்டு அங்கே கேங்கில் போய் சேர்ந்துருவோம். அப்போ கேங்கோடு போக வேண்டியது, அந்த கேங் எங்கே போகுதோ அங்கே. அதுதான் இவரும் பண்ணுறாரு. அபுதா நீ ஏன் வேறு மாதிரி சிரிக்கிற? இல்லை அது அப்போ என்னன்னா அபு சுஃபியான் வந்து என்னது அபு தாலிப் அவரும் அதுதானே பண்ணுறாரு. இவ்வளோ நாள் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துட்டோம், கடைசியாக நம்ம நின்னா அந்த கெத்தாக அப்படியே போயிடலாம் அப்படின்ட்டு. சில பேருக்கு தெரியும் சத்தியமாக. இவர் என்ன நபிசுல்லா சொல்லம் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு அபு தாலிபுக்கு தெரியாதா? எவ்வளோ தூரம் அவரை நம்புறாரு, நம்ப போய் தான் சொல்கிறார் இவருடைய தீன் ஜெயிக்குங்கிறாரு. அவர் நிறைய இடத்துல சொல்கிறார், சொல்கிறாருல அந்த இதில் கூட, இவருடைய தீன் ஜெயிக்கும், இவருடைய தீனை விரும்பினா ஏற்றுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க, இப்படிலாம் பேசுகிறாரு. அவருக்கும் தெரியும். ஆனால் என்னென்னா ஊருக்குள்ளே பழைய, அதாவது பழைய நேம் போயிடக்கூடாது, பழைய இது போயிடக்கூடாது, அந்த ப்ரெஸ்டீஜ் மெயின்டைன் பண்ணியே போயிடணும். அதுதான் மேட்ரு. இப்போ இந்த இடத்துல இவங்களும் அதுதானே பார்க்குறாங்க. இப்போ எல்லாம் பாருங்க, சோதனையை எப்படி வைக்கிறான்னா ப்ரெஸ்டீஜில் தான் சோதனையே வைக்கிறான். நம்ம காலில், அதாவது என்ன சொல்கிறது, நம்ம கீழே நம்மளுடைய தரத்தை தாழ்த்துவதற்கு, ஏன்னா காலில் போகிற காலில் விழுறது கூடுன்ட்டான்றோம். நம்ம வந்து தரத்தை தாழ்த்துவதற்கு நம்ம தயங்கவே கூடாது. அல்லாஹ்வுடைய பாதையில் நமக்கு போ ட்ராவல் பண்ணும்போது நமக்கு அவமானங்கள் தாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அப்போ அதை வந்து நாம் இமேஜ் பார்த்தோம் அப்படின்னா வழிகட்டு போயிடுவோம். ஏன்னா இந்த இமேஜுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இவங்க என்ன பார்க்குறாங்க, இந்த பத்து பேர் இமேஜை தான் பார்க்குறாங்க. ஏன் சின்ன பையன் இவன் யூசுஃப், இவர் வந்து நம்மளை லீட் பண்ணுறதா இல்லை இவரை வந்து நம்மளை இது பண்ணுறதா, இன்னும் இந்த கனவு சொன்னால் என்ன நடக்குங்கிறாரு. சொல்லாமலே அப்படி பண்ணி கொண்டு போய் தூக்கியே பேக் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க உணர்ந்துட்டாங்க. ஏன்னா வம்சத்தை அல்லாஹ் வந்து இந்த வம்சத்தை தேர்ந்தெடுத்துட்டான். யார்? இப்ராஹிம் நபியுடைய இந்த நசில தேர்ந்தெடுத்துட்டான். இந்த ஃபேமிலியை தவிர வேறு ஃபேமிலியில் நுபுவத்து போவாது, இந்த ஃபேமிலியில் நுபுவத்து தான் இருக்க போகுதுங்கிறத அவங்க உணர்றாங்க. ஏன்னா ஃபேமிலி பெருசாக ஆகலை. ஆனால் எது தடுக்குது அவங்களுக்கு? இமேஜ். அபு தாலிப் இஸ்லாத்தை ஏற்கிறதற்கு எது தடுக்குது? இமேஜ்.
மக்கால மதீனாவில் யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு எது தடுக்குது? இமேஜ். ரசூல்லா வந்து ஒரு உண்மை. இப்போ கிஸ்ரா வந்து லெட்டர் ஏன் கிழிச்சு போடுறான்? இமேஜ். என்ன சொல்கிறான்? ஒட்டக சாணி அள்ளுற நீங்கள் எங்களை ஆட்சி பண்ணுவீங்களா அப்படிங்கிறான். அப்புறம் அது எல்லாம் ஏன் தடுக்குது? இமேஜ். இன்னைக்கு வந்து உலமாக்கள் வந்து ஏன் வந்து மறுக்கிறாங்க சத்தியத்தை? ஏன் மறுக்கிறாங்க? இமேஜ். ஏன் மௌலானா மௌதூதி ஒரு அந்த டைமில் ஒரு சின்ன பையன், இவங்க காலங்காலமாக மதரசாக்களை கட்டிகிட்டு இருக்கிற மிகப்பெரிய மேதைகள். இவர் வந்து லாயிலா இல்லல்லா ஒரு டெஃபினேஷன் சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கிட்டால் எவ்வளோ பெரிய கண்ணிய குறைவு. அதனால் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு இவர் அந்த அவர் அந்த சொல்லும்போது இவர் ஆலிம் கிடையாது. அந்த ஸ்டே அந்த விளக்கங்களை அவர் கொடுக்கும்போது இவர் உலமா கிடையாது. அல்லாஹ்வுடைய ஸ்டைலே என்னன்னா, அந்த சபையில் ஒரு பலவீனமாக எவன் இருக்கானோ அவனை செலக்ட் பண்ணுவான், அவன்கிட்ட வந்து சத்தியத்தை கொடுப்பான். இப்போ பலசாலி இருக்கான்ல, அவன் கேட்குறானான்னு பார்ப்பான். இதுதான் அல்லாஹ்வுடைய சுன்னத். இது நமக்கும் அப்படியே திரும்பும். இப்போ அந்த பலவீனன் இருக்கிறவன் பலசாலி ஆவானா, அப்போ இன்னொரு பலவீனனை ஏற்படுத்துவான். அவன் சொல்றது இவன் கேட்பானான்னு பார்ப்பான். புரியுதுங்களா? அப்போ இந்த விளையாட்டு மா இது மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இப்போ நாம் எப்படி இருக்கணும்னா மூசா நபி மாதிரி ஆயிடணும். மூசா நபி என்ன பண்ணுறாங்க, கிளர் இஸ்லாம் எவ்வளோ இழிவுபடுத்துகிறாங்க அவங்கள. நீங்கள் வந்து என்னை பொறுமையாக இருக்க முடியாது, நீங்கள்லாம் வந்து கோவக்காரராக தெரியுறீங்க, நீங்கள் எங்கள் கிட்ட இருக்காதீங்க, உங்களுக்கு எல்லாம் சரிப்பட்டு வராது, இப்படிலாம் பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை அல்லாஹ் உங்களை அறிஞர்னு சொல்லிக்கிறான், உங்கள்கிட்ட கல்வி இருக்குன்னு அல்லாஹ் எனக்கு சொல்லியிருக்கிறான், எனக்கு கல்வி வேணும். இப்போ இவருடைய மைண்டில் ஹெட் வெயிட் இல்லை, அதனால் அவர் கல்வி எல்லாம் கொடுத்தான். இப்படி இருந்தால் மட்டும்தான் இன்றைய நவீன காலகட்டத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். அதுதான் அந்த யூசுப் நபி இந்த அந்த இமேஜ் தாங்க ரொம்ப பெரிய விஷயம். பெருமை அடிப்பவர்களே எல்லாம் நேசிக்க மாட்டான்னு சொல்கிறான்ல, யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்குதோ அவர் சொர்க்கம் போக மாட்டான்னு இருக்குல்ல. எப்படி அது பெருமையினால இத்தனை சைடு எஃபெக்ட் இருக்கு. பெருமை அந்த தக்கப்பூர் சும்மா கிடையாது. நான் ஒரு பெரிய பேச்சாளன், நான் ஒரு பெரிய தாலி. இம்ரான் ஹுசேன் பேசுகிறாரு பாருங்க, அவ்வளோ தூரம் இத்தனைக்கு அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? இந்த ஈரான் இப்படி பண்ணும், ரஷ்யா இப்படி பண்ணும், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அவர் கோட் பண்ணுறார் இம்ரான் ஹுசேன். எதனால் அவரால் அதை பேச முடியுது அப்படின்னா, அவர் வந்து இந்த பொலிட்டிக்கல் இது இருக்குல்ல, அந்த க இன்றைக்கி இவங்க கல்வி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இதில் வந்து ரெண்டு டிகிரி அவர் முடிச்சு வச்சிருக்கிறார். அந்த வெளியுறவுத்துறைவராக அமைச்சராக இருக்கிறது, அப்புறம் அந்த தூதரக அதிகாரியாக போவாங்க தெரியுமா ஒரு நாட்டுக்கு, அந்த டிகிரிஸ் வந்து ரெண்டு டிகிரி அவர் முடிச்சிருக்கிறார். அப்போ அதனால இவருக்கு குரான்ல இருந்து அந்த ஃபாரின் பாலிசிஸ் அழகா புரியுது அவருக்கு. ரஷ்யா இப்படி ரியாக்ட் பண்ணும், இது இப்படி பண்ணும், இப்படி அந்த ஃபாரின் பாலிசிஸ் வந்து அவருக்கு நல்லா புரியுது. இப்போ கூட அவர் என்ன சொல்றாரு ஆலிம்களை பார்த்து, நான் தப்புன்னு என்னை சரி பண்ணுங்கிறார். நான் ஒரு விஷயத்தை தப்புன்னு சொல்றேன்னு வைங்க, அதை நீங்கள் வெறும் தப்புன்னு விமர்சனம் பண்ணிட்டு போகாதீங்க, எந்த விதத்தில் தப்புங்கிறத சரி பண்ணி கொடுங்க, நான் மாற்றிக்கிறேங்கிறேன். அப்போ அந்த மாதிரி வந்துடணும். அப்போ பெருமையில் போய் நாம மாட்டினாலும் நம்மளை வந்து அழிவில் கொண்டு போய் விட்டுருவோம். எல்லாம் பாதுகாக்கட்டும். போதும், முடிச்சிடலாம்.